Tamilnadu ட்டில் அடுத்த ஆண்டு வரவுள்ள 2026 சட்டசபை தேர்தலில் 234 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க.ஸ்டாலின் கூறியுள்ளார். மேலும் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுபவர்கள்தான் வேட்பாளர்கள், அதை பற்றி கவலை கொள்ளாமல் தேர்தல் பணிகளில் ஈடுபடுங்கள் என்று கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அன்பு கட்டளையிட்டுள்ளார். தமிழ்நாட்டிற்காக, தமிழர்களுக்காக இதுவரை செயல்படுத்தியுள்ள திட்டங்களால் ஏழாவது முறையும் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் கூறியுள்ளார். முதல்வர் ஸ்டாலினின் அறிவிப்பு கூட்டணி கட்சிகளை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது. 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றுவோம் என்று அவர் அறிவித்துள்ளதால் தங்களுக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் என்று கூட்டணி கட்சிகள் நம்பியுள்ளன. தற்போதைய நிலையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, சமத்துவ மக்கள் கழகம், மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. 2026 சட்டசபை தேர்தலில் தொகுதி ஒதுக்கீட்டை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகள் சமாதானம் அடையும் வகையில் இடங்களை வழங்க முடிவு செய்துள்ள திமுக 170 முதல் 180 தொகுதிகளில் போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக வழிநடத்த திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு தீவிரமாக செயல்பட ஆயத்தமாகியுள்ளது. இக்குழுவில் திமுக முதன்மை செயலாளர் கே.என். நேரு, அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி, அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் udhayanidhistalin ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதேபோல் அமைப்பு ரீதியாக மாவட்டங்களின் எண்ணிக்கையை உயர்த்த திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. தற்போதுள்ள மாவட்ட செயலாளர்களின் எண்ணிக்கை 112 முதல் 117ஆக அதிகரிக்கப்பட உள்ளது. அதாவது 2 சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிப்பது என்ற திட்டம் உள்ளது. அதே நேரத்தில் தமிழக மக்களை கவரும் வகையில் தேர்தல் அறிக்கையுடன் புதிய அறிவிப்புகளும் வெளியிட திமுக திட்டமிட்டு வருகிறது. அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் வியூகங்களை முறியடிக்கும் வகையில் திமுகவும் தமது பிரச்சார வியூகத்தை அதிரடியாக மாற்றியுள்ளது. 2026இல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும்போது முதல்வராக மு.க.ஸ்டாலினும் துணை முதல்வர்களாக 3 பேரும் பொறுப்பேற்பார்கள் என்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்படும் என்று வியூக அமைப்பு வட்டாரங்களில் பேசப்படுகிறது. முதல்வர் வேட்பாளர் மு.க.ஸ்டாலின் என்றுதான் பிரச்சாரம் வடிவமைக்கப்படுகிறது. துணை முதல்வர் பதவியை 3 பேருக்கு வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அது பற்றிய தகவல் தேர்தல் அறிக்கை வெளியிடும் போது தெரியவரும் என்றும் கூறப்படுகிறது. துணை முதல்வர் பதவியை பட்டியல் சமூக பெண் ஒருவருக்கும் சிறுபான்மையினத்தை சேர்ந்த ஒருவருக்கும் பொது பிரிவைச் சேர்ந்த ஒருவருக்கும் வழங்க திமுக திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதனிடையே மதுரையில் நடைபெறவுள்ள திமுக பொதுக்குழுவில் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் ஆளும் திமுக மாநில கட்சி பிரிவுகளை 7 மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் மூத்த தலைவர்களை பொறுப்பாளர்களாக நியமித்துள்ளது. மண்டலங்களுக்கு பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட 7 மூத்த இரண்டாம் கட்ட தலைவர்களில் சில அமைச்சர்களும் அடங்குவர். இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை என்றாலும் கட்சி முதன்மை தலைமை நிலைய செயலாளர் கே.என். நேரு, துணை பொதுச் செயலாளர்கள் ஆ. ராசா மற்றும் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர்கள் எ.வ. வேலு, சக்கரபாணி, முன்னாள் அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் வி. செந்தில் பாலாஜி ஆகியோர் மண்டலங்களுக்கு பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட உள்ளனர். திமுக வட்டாரங்கள் பகிர்ந்த தகவலின்படி திமுக முதன்மை செயலாளர் கே.என். நேரு தனது சொந்த ஊரான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் பிற டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகியவற்றை உள்ளடக்கிய மண்டலத்திற்கு பொறுப்பாளராக இருப்பார் என்று கூறப்படுகிறது. கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா சென்னை மண்டலத்தில் உள்ள காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தேர்தல் பணிகளை மேற்கொள்வார். தூத்துக்குடி எம்பி மற்றும் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களை உள்ளடக்கிய மண்டலத்திற்கு தலைமை தாங்குவார் என்று பேசப்படுகிறது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களை உள்ளடக்கிய மண்டலத்திற்கு பொறுப்பாளராக இருப்பார் என்று தெரிகிறது. மூத்த அமைச்சர் எ.வ. வேலு திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் மற்றும் பிற வடக்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய வடக்கு மண்டலத்தின் தேர்தல் விவகாரங்களை நிர்வகிப்பார் என்று கூறப்படுகிறது. மாநில உணவுத்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆர். சக்கரபாணி மதுரை, திண்டுக்கல் மற்றும் தேனி மண்டலங்களுக்கு தலைமை தாங்குவார் என்று கூறப்படுகிறது. கரூர் மாவட்ட செயலாளர் வி. செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வார் என்று தெரிகிறது. அனைத்து மண்டல தலைவர்களும் மூத்த அல்லது செல்வாக்குமிக்க தலைவர்கள். அவர்கள் முதல்வரிடம் நேரடியாக பேசக்கூடியவர்கள். உள்ளூர் மாவட்ட செயலாளர்கள் அவர்களை புறக்கணிக்கவோ அல்லது மீறவோ முடியாது. தங்கள் மண்டலங்களில் தேர்தல் பணிகள் எங்கு பின்தங்கியிருந்தாலும் அவர்கள் முதல்வருக்கு தெரிவிப்பார்கள். அந்தந்த மண்டலங்களில் தேர்தல் பணியில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் கட்டமைப்பு பணிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது.